ஏன் இந்த குற்றப்பின்னணி உள்ள தலைவர்கள் ஏன் காங்கிரஸ்ல அடிக்கடி வந்துட்டு இருக்காங்க?
இதை தேவையில்லாமல் திருப்பி திருப்பி இவங்க மேலே குற்றம் சொல்கிறது, அவங்க மேலே குற்றம் சொல்கிறது, அது சரியான்னு கேட்டால் அது தவறுன்னு நான் சொல்லுவேன். மக்கள் வந்து ஏதாவது நல்லது நடக்காதா, என் நாட்டு மக்களுக்கும் நாட்டுக்கும் நல்லது நடக்காதான்னு நினைக்கிற ஒரு இடத்துல இவங்க வந்து டோட்டலாக வந்து நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு அராஜகத்தை கையில் எடுத்துட்டு ஒரு தமிழகத்தில் எந்த ஒரு நபரும் ஈஸியாக வந்து ஒரு மக்களை ஏமாற்றி பணத்தை எடுத்துக்கொண்டு போனாலும் இந்த கட்சியானது அவங்களுக்கு வந்து வெஞ்சாமரம் வீசுமா? மோடி அவர்கள் வந்து ஒரு தமிழகத்தில் வந்து கால் ஊனணும்னு நினைக்கிறாங்க. அப்போ தமிழக மக்களுக்கு உண்டான தேவையை சரி செய்கிறதுக்கு அவங்க கட்சியிலேயே ஒரு பெரிய திருடன் கூட சொல்லலாம். இந்த நாட்டில் பேசுகிறதுக்கோ சரி செய்கிறதுக்கோ எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் விட்டுட்டு ஒரு தனிநபரை கார்னர் பண்ணி பேசுகிற அளவுக்கு இப்போ என்ன நடந்து போச்சு? அங்கே இருக்கிறவங்க பேசுகிறவங்க வந்து நாக்க வெட்டுவேன், 11 லட்சம் கொடுங்க வெட்டி கொண்டு வரவங்களுக்கு, அதுக்கப்புறமா வந்து தேச துரோகி, இதெல்லாம் என்ன பேச்சு?
அடுத்தடுத்த என்கவுண்டர்ஸ்லாம் நடந்துட்டு இருக்கேன் மேடம். அவங்க சார்பு என்ன சொல்றாங்கன்னா, கூலிப்படை இவங்க, கூலி கொடுத்தது யாரு, அவங்கள விட்டுறாங்களேன்னு மாதிரி ஒரு கருத்து சொல்றாங்க மேடம்.
இப்போ 3 என்கவுண்டர் கிட்ட நடந்திருக்கு.
ஆமாம்.
ஸோ இதெல்லாம் வந்து காவல்துறை ஒன்றுமே செய்யாமல் தான் இதெல்லாம் நடக்குதா?
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று உரையாட இருக்கும் நபர் தமிழ்நாடு மாநில செயலாளர் திருமதி kamalika kamarajar அவர்கள். மேலும் அவங்கள பற்றி ஒரு சின்ன விஷயம் சொல்லணும்னா, அவங்க காமராஜர் அவர்களோட பேத்தி, சமூக ஆர்வலர் செயல்பட்டு வராங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா மேம்?
நல்லா இருக்கேங்க.
மேம், சமீபத்தில் பேசும் பொருளாக இருக்கிறது பகுஜன் சமாஜ் கட்சியோட இந்திய தேசிய அளவில் தமிழ்நாடு தலைவர் வந்து ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை வழக்கு மேடம். திடீரென்று உங்கள் கட்சியோட காங்கிரஸ் கட்சியோட மாநில தலைவர் செல்வ பெருந்தகையோட பேர் அடிபடுது. என்னாச்சு மேம்? என்ன எப்படி போயிட்டு இருக்கு? என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி?
இல்லை, எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னா நல்லபடியாக தான் போயிட்டுருக்கு.
ஓகே
காவல்துறை தன் கடமையை வந்து சிறப்பாக செஞ்சிட்ருக்கு அப்படிங்கிறதுக்கு வந்து நான் எங்கள் கட்சி சார்பாகவும் அல்ல, பிஜேபியிலிருந்தும் அவர்கள் BSP கட்சியிலிருந்தும் முதல்ல வந்து சொன்ன விஷயங்கள் வந்து நல்ல முறையில் போயிட்டுருக்கு, அதற்குண்டான நடவடிக்கை நல்ல முறையில் போயிட்டுருக்குன்னு சொன்னது தான்.
ஓகே.
இப்போ திடீர்னு வந்து இந்த அளவுக்கு வந்து இவர் மேலே திருப்பப்படுது அப்படின்னா முழுக்க முழுக்க அரசியல் சாயம் சொல்லலாம். அரசியலில் இருக்க வெறுப்பு அதை வந்து இவர்கிட்ட வந்து திருப்புறாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து தொடர்ந்து இவர் வந்து பதவியேற்ற நாள்லேருந்து காமராஜர் ஆட்சியை கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி அதன் சார்ந்து வந்து சில விஷயங்களை முன்வைத்து ஆர்ப்பாட்டமாக இருக்கட்டும் போராட்டமாக இருக்கட்டும் எல்லாத்தையும் முன்னெடுத்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டு இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். யங்ஸ்டர்ஸை வந்து ஊக்குவிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு, பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் சரி, பல இடங்களில் வந்து சொன்ன விஷயங்கள் பேசப்பட்டது எல்லாம் வந்து காங்கிரஸ் கொஞ்ச நாளாக வந்து தூங்கிட்டு இருந்தது அப்படிங்கிறது வந்து மறுபடியும் தட்டி எழுப்பி எல்லாரையும் வந்து ஒரு உத்வேக பாதையில் வந்து கொண்டு போகிற ஒரு தருணம் தான் சொல்லலாம். அதற்கு வந்து சான்றாக இப்போ நடந்த 2 ஆர்ப்பாட்டமே ஒரு பெரிய சான்றாக சொல்லலாம். அதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் நடந்திருந்தாலும் இப்போது சமீபமாக பேசப்பட்டது அமலாக்கத்துறையை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் வந்து நடந்தது. 20,000 பேர் கொண்டு மேற்கொண்டு தமிழ்நாடு ஃபுல்லாக இது வந்து ஸ்தம்பிச்சு போச்சுன்னு தான் சொல்லலாம். அதுக்கப்புறமா வந்து அன்னபூர்ணா ஸ்ரீனிவாசன் அவர்களை வந்து நம்ம நிர்மலா சீதாராமனை வந்து இழிவுபடுத்திய செயலை கண்டித்து உடனே மறுநாளே கோயம்புத்தூரில் அதை வச்சு பண்ணாங்க.
ஆமாம், கிரீம் பன் மாலை.
ஸோ ஜிஎஸ்டி அப்படின்றது ஒரு சாமானிய உணவு, அவங்களோட ஜிஎஸ்டின்ற ஒரு விஷயத்தை வந்து கருத்தரங்கமாக கொண்ட விஷயத்தில் நம்மளோட குறைகளை சொல்ல வேண்டிய இடத்தில் அதை கூட வந்து அவங்க அவங்களோட தேவைக்கு அரசியலாக ஆக்குறது எப்படி அப்படின்ற ஒரு விஷயம்.
பட் ஆனால் அவர் மன்னிப்பு தெரிவிச்சிருக்காரு மேடம், அன்னபூர்ணா நிறுவன தலைவர் சீனிவாசன்.
அதாவது மன்னிப்பு, அதை தான் வந்து நம்ம வீடியோ வழியாக பார்த்தோம் எப்படி மன்னிப்பு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
ஸோ அதுக்கும் அவங்க மறுப்பு தெரிவித்தாங்க. அதாவது தவறு செஞ்சுருக்காங்க, அதை வந்து தப்பிச்சு எதுவும் பண்ண முடியல, அதுதான் விஷயம். ஸோ அவங்க
ஒரு சர்வாதிகார போக்கை நோக்கி போதான் மேடம். ஏன்னா ஜிஎஸ்டி குறை தீர்ப்பு மீட்டிங் நடத்திட்டு, ஆமாம்,
நிச்சயமா அவங்க தான் அந்த ஒரு மீட்டிங் வச்சுருக்காங்க. அந்த மீட்டிங்கில் வந்து அப்போ வந்து கேட்குறாங்க அப்படின்னும் போது அப்போ எங்களோட கஷ்டங்களை சொல்ல வேண்டிய இடத்துல நாங்கள் இருக்கோம் அப்படின்னும் போது அந்த ஒரு பாணியில தான் அவர் சொல்லியிருக்காரு. சொன்ன விஷயத்தை வந்து அந்த நேரம் அவங்க வந்து நல்ல முறையில் கேட்டுட்டு அதுக்கப்புறமா கூப்பிட்டு வச்சு அவங்க வந்து இந்த மாதிரின்னு பேசுனது வந்து அதுக்கு பதில் இப்போ வரைக்கும் ஒன்றும் சொல்லலை. அப்படின்னும் போது இந்த தவறுகள் சின்ன சின்ன தவறோ பெரிய பெரிய தவறோ பிஜேபியை சார்ந்து செய்கிற விஷயங்களுக்கு வந்து பதில் எதுவுமே என்றைக்கே இருக்காது. அதை தட்டி கேட்டோம் அப்படின்னா நம்ம தான் வந்து குற்றவாளியாக திருப்பப்படுறோம். அப்படிங்கும்போது இதுலேயே தெரியுது அரசியல் எந்த அளவுக்கு இருக்குது.
தொடர்ந்து பத்திரிகையாளர் சந்திப்பிலும் சரி, நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு அதிகார தொனியிலே பேசுகிறாங்களே.
அது அவங்களோட ஸ்டைல்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அதை நம்ம விமர்சனம் பண்ண வேண்டாம். பார்த்துட்டு தானே இருக்கோம் எல்லாருமே.
ஸோ மறுபடியும் அடுத்தது சொல்லியிருக்காங்க மேடம், ஒரே நாடு ஒரே தேர்தல், அதற்கான வரைமுறைகளும் செயல் திட்டமும் சீக்கிரம் செயல்படுத்த போகிறாங்க. அதை பற்றி ராகுல் காந்தியும் மக்கள் நீதி மய்யம், கமலஹாசன், திமுக தலைவர் நிறைய பேர் எதிர்த்து பேசிகிட்டு இருக்காங்க. அதை பற்றி உங்களோட கருத்து மேடம்?
அது எப்படி உங்களுக்கு வந்து இல்லை, வாய்ப்பு இல்லை, சாத்தியம்ன்றது வந்து கிடையாது.
பாசிபிளா, சாத்தியமா மேடம்?
ஆனாலும் வந்து அது எப்படி அந்த நோக்கத்தில் அவங்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு ஆச்சரியமான ஒரு செயலாக இருக்குது. அப்போ இதில் வந்து இந்தியா அப்படின்னும் போது எத்தனை மாநிலங்கள் கொண்டது, அத்தனை மாநிலங்களிலும் மொழிகள் எத்தனை இருக்கிறது அப்படின்னும் போது அவங்களுக்கு உண்டான விஷயங்கள்லாம் தாண்டி ஒரே மொழி, ஒரே தேர்தல், ஒரே எல்லாமே ஒன்று ஒன்று ஒன்றுன்னு சொல்லி போனால் அப்போ வந்து அவங்களோட விஷயங்கள் எப்படி எல்லாத்துலேயுமே வந்து ஜாதியும் சரி, ஜாதி இதில் நான் சொல்ல விருப்பப்படலை, ஒரு நமக்குன்னு ஒரு ஆன்மீகம் சார்ந்தும் சரி, மற்ற விஷயங்களும் பழக்க வழக்கங்கள்லேருந்து எல்லாமே வந்து மாற்றி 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 இருக்கும்போது எல்லாமே ஒன்றா நம்ம வந்து எப்படி இது பண்ண முடியும்? ஸோ அது தவறு. அதை வந்து மக்களும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
கட்சி சார்ந்த தலைவர்களும் வந்து அதை மறுக்க தான் செய்வாங்க.
பெரும்பான்மையோட ஜெயிச்சிருக்காங்களே மேடம். இது மாதிரி மக்கள் ஏற்றுக்காத விஷயம் எல்லாமே அவங்க செயல்படுத்திட்டு தான் வராங்க.
நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ வந்து ஜெயிச்சிருக்காங்க அப்படின்றதுனால இவங்க வந்து எல்லாத்தையுமே வந்து அவங்களுக்கு உண்டான விஷயமா எடுத்துக்க முடியுமா? மக்கள் வந்து ஏதாவது நல்லது நடக்காதா, என் நாட்டு மக்களுக்கும் நாட்டுக்கும் நல்லது நடக்காதான்னு நினைக்கிற ஒரு இடத்துல இவங்க வந்து டோட்டலாக வந்து நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு அராஜகத்தை கையில் எடுத்துட்டு வேற விதமாக அவங்க இது பண்ணுறது வந்து அது சரியா முறையா அப்படின்னு பார்த்தா அது அவசியமற்றது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அவங்களோட கூட்டணி கட்சியான விசிக திரு தொல் திருமாவளவன் தான் டாபிக் தான் இப்போ கிட்டத்தட்ட 1 மந்த்தாகவே வைரலாக போயிட்டு இருக்கு. அக்டோபர் 2 மதுவிலக்கு மாநாடு நடத்துறாரு. அதுலேருந்து காங்கிரஸ்லேருந்து தலைவர்கள்ட்டேருந்து ஒரு பெரிய அறிக்கை எதுவும் இல்லையே மேடம். ஏன்னா திமுக பங்கேற்கிறதா சொல்லியிருக்காங்க, காங்கிரஸும் பங்கேற்குமா?
இல்லை, திமுக பங்கேற்கிறாங்க, அது அவங்களோட சைட்லேருந்து அவங்க விஷயங்கள் முன் வச்சுட்டாங்க. நாங்கள் வந்து காந்தி வழியே ஃபாலோ பண்ணுறவங்க தான். நாங்கள் எப்படி முடியாது வரமாட்டோம் அப்படின்னு எப்படி நாங்கள் சொல்லுவோம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? எங்களுக்கு முறையான அழைப்புகள் வந்தால் நிச்சயமாக அதை வந்து கலந்து
முடியாதுன்னு சொல்ல மேடம், ஆதரவுன்னு சொல்லியும் உங்களுக்கு பெரிய அளவில் காங்கிரஸ் தலைவர்கள்ட்ட இருக்காரு.
ஒரு ஒரு முறையும் வந்து பத்திரிகையாளரை சந்திக்கும் போது தலைவர் சொல்கிற விஷயம் இதுதான். கொள்கையை வந்து என்ன சொல்கிறது, காந்தியடிகள் வழியே நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். அப்போ வந்து உங்களுக்கு குடி மது அப்படிங்கிறது வந்து அதெல்லாம் நாங்கள் எதிர்த்து தான் நாங்கள் வந்திருக்கோம். ஸோ அப்படின்னும் போது நாங்கள் இதுக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம், அதுக்கு ஆதரவு எப்படி தெரிவிக்காமல் நாங்கள் இருப்போம். நிச்சயமாக எங்களுக்கு அழைப்பு வந்தால் அவசியம் அதற்கு முன்னாடி நின்று நாங்கள் அதுக்குண்டான விஷயங்களை செய்ய கடமைப்பட்டிருக்கோம்.
முறைப்படி அழைப்பு வந்தால் கண்டிப்பாக இருப்பீங்க மாநாட்டில்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
மேடம், இன்னொரு டாப்பிக்கும் போயிட்டு இருக்கு. தமிழக வெற்றி கழகத்தோட காங்கிரஸ் கூட்டணின்னு ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. அது உண்மையா இல்லை வதந்தியா?
அது வதந்தியா உண்மையா அப்படிங்கிறது வந்து தலைவர்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. அதாவது வந்து 1000 பேர்கள் 1000 கருத்துக்களை முன்வைக்கலாம். ஆனால் உள்ளே என்ன நடக்குது, கட்சி என்ன செய்யணும், கட்டமைப்பு பண்ணணுன்றது தலைவர்கள் தான் முடிவு பண்ணணும். அதற்குண்டான பதில் நம்ம அடுத்து வர எலெக்ஷனில் நம்ம பார்க்க தான் போகிறோம்.
ஆனால் இத்தனை நாளாக வந்து பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ளே வராது வராது சொன்னாங்க. ஆனால் அவங்க தலைமையிலேயே வர வர தேர்தலெல்லாம் சந்திக்கிற நிலைமையும் வந்துட்டு இருக்கு. தமிழ்நாடு காங்கிரஸ் 1967க்கு அப்புறம் ஆட்சியிலேருந்து வரவே முடியலையே மேடம். அதற்கான முன்னெடுப்புகள் நடக்குதா? மாநில அளவுலையும் மாவட்ட அளவுலையும் தொண்டர்களை வலுப்படுத்துகிற நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கா மேடம்?
நிச்சயமா. அதாவது உங்களுக்கு நீங்கள் சொன்ன அந்த விஷயம் வந்து எனக்குமே அந்த வருத்தம் உண்டு. பெருந்தலைவர் காமராஜர் இருந்த 67க்கு அப்புறமா வந்து அந்த சறுக்கு முகம்தான். அதுக்கப்புறமா வந்து பெரிய அளவு வந்து பேசப்படலை. 44% இருந்த ஒரு வாக்கு வங்கி வந்து இப்போ 4-6% மட்டும் இருக்குது அப்படின்னும் போது உள்ளபடியே எனக்கு அந்த வருத்தம் கூடுதலாகவே இருக்குது. அப்படின்னும் போது இத்தனை தலைவர்கள் இருந்து இதை வந்து கவனிக்காமல் விட்டுட்டாங்களோ, இல்லை என்ன தவறு நடந்திருக்கு அப்படிங்கிறத யோசிக்காமல் கடந்து வந்துக்கிட்டே இருக்காங்களா அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்குள்ளேயே இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அது வந்து இல்லை அப்படின்னாலும் உயிர்ப்போட தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. ஏன்னா ஒரு ஒரு எலெக்ஷன்லேயும் கூட்டணியோடு தான் நம்ம செயல்பட்டுட்டு இருக்கோம். தனித்து தான் இருந்தோம். அதில் இப்போ கூட்டணியில் நம்ம இருக்கோம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போ வந்திருக்க தலைவர் அப்படின்னும் போது திருப்பி மறுபடியும் காமராஜர் ஆட்சியை கொடுப்போம், நம்ம நிச்சயமாக வந்து அந்த இடத்த நம்ம பிடிப்போன்ற அந்த அந்த கட்டமைப்பை வந்து வலுப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விதியில் தான் இப்போ அதன்படியே சில பணிகள் வந்து நடக்கப்பட்டுட்டு இருக்கு. அதன்படி செயல்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. நல்ல முறையில் போயிட்டு இருக்கு. அதனால் இது ஆரம்பமாக கூட வச்சுட்டு அடுத்து கடந்து போகும்போது நிச்சயமாக அந்த இடத்த பிடிப்போன்ற நம்பிக்கை எனக்கு நிறையவே இருக்குது.
மறுபடியும் விசிக தலைவர் என்ன சொல்றாருன்னா, மதுவிலக்கு கொள்கையில தேசிய ஒருமைப்பாடு வேணும், அந்த அளவுல கொள்கை வேணுங்கிறாரு, சட்டத்திட்டங்கள். மறுபடியும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா அது பாசிபிளா மேடம்?
கண்டிப்பாங்க. இப்போ வந்து நிச்சயமாக அதுக்கு வந்து நம்ம எப்படி வேண்டாம்னு நம்ம எப்படி சொல்லுவோம்?
ஏன்னா காந்தி கொள்கையில இருக்கிற கட்சி.
இப்போ எல்லாமே வந்து ஒரு விஷயத்தை வந்து பழக்கப்படுத்துகிற வரைக்கும் வேறு. இப்போ இந்த மொபைல் இருந்துச்சு. மொபைல் வரத்துக்கு முன்னாடி நம்ம வந்து எப்படி நம்ம தொடர்பு கொண்டுட்டு இருந்தோம். இப்போ ஒரு விஷயம் சொல்லணும், ஏதாவது ஒன்றா கடிதம் மூலமாக தான் நம்ம இது பண்ணுவோம். இது ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஸோ இதை நம்ம பழக்கப்படுத்திட்டு இப்போ ஃபோன் இல்லாமல் யாராலையும் இருக்க முடியாது. அதே மாதிரி இந்த விஷயங்களும் கெட்ட விஷயங்களும் பழக்கப்படுத்தி இருக்குது. ஸோ இதனால் வந்து இப்போ உடனே நிப்பாட்டினாலும் அது சங்கடமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பொறுமையாக அதை வந்து என்ன சொல்கிறது, குறைச்சி கொண்டே வந்து அதை சரிப்படுத்தினா இருக்கிற நிறைய தாய்மார்கள் வீட்லேயும் வந்து நல்ல ஒரு சுபிட்சமான ஒரு வாழ்க்கை இருக்கும். நிறைய யங்ஸ்டர்ஸ்கிட்டேயும் வந்து ஒரு விழிப்புணர்வு வரும். அடுத்த கட்டம் வந்து நம்ம நாடு வந்து மேம்பட்டு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து வரவேற்க இடத்துல வந்து காங்கிரஸ் பேர் இயக்கம் எப்பொழுதுமே இருக்குது.
2026 தேர்தல் கூட்டணியில எதிர்பார்க்கலாமா? இந்த வாக்குறுதி எதிர்பார்க்கலாமா?
நிச்சயமாக இது வாக்குறுதின்றதை தாண்டி எல்லார் மனசுலையும் உண்டானது தான். ஆனால் வந்து இதில் எல்லா விஷயத்தையும் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. அப்படின்னும் போது இது ஒரு கெட்ட விஷயம். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து செல்லரிச்சிட்டு இருக்கு. அதை வந்து நம்ம எப்படி வரவேற்போம்? அது தேவையில்லைன்னு தான் நம்ம சொல்லுவோம். ஸோ அதை வந்து எப்போ என்ன சொன்னாலும் அதுக்குண்டான செவி சாய்க்கிறது நிச்சயமாக உண்டு.
சரி மேடம். மேடம், இப்போ கூட தமிழ்நாடு மாநில தலைவர் வந்து ஜெய்சங்கர் அந்த கட்சியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டாகவே ராகுல் காந்திக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க மேடம். செல்வப்பெருந்தகை மேலே ஒரு அச்சப்பாடு இருக்கிறனாலும் ஐயம் இருக்கிறதுனாலும் ஏன் தமிழக முதல்வர் சரியான பாதையில் போயிட்டு இருக்காங்க இந்த கேஸ்ல, அடுத்தடுத்த கைது பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏன் இந்த உடனடியாக ராகுல் காந்தி கிட்டே ரிப்போர்ட் பண்ற அளவுக்கு நியூஸ் போயிருக்கு மேம்?
அதை தான் சொல்கிறேன். இதுதான் வந்து ஒரு கட்சியின் செயல்பாடு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போது முழுக்க முழுக்க இதில் வன்மம் இதுதான் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இதை வந்து வலியுறுத்தி இதை வந்து சரிவர கோணத்தில் கொண்டு போகணும், உண்மையான குற்றவாளியை வந்து நம்ம தண்டனை வாங்கி தரணும் அப்படிங்கிறது வந்து அழுத்தம் திருத்தமாக சொன்னது எங்கள் தலைவர். ஸோ சொன்ன இடத்துல வந்து இப்போ அவர் பக்கமே திசை திருப்புது அப்படின்னு சொன்னால் இப்போ நடந்த சில செயல்பாடுகள் தான் அதுக்கு முன்னோட்டம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த சம்பவம் நடந்த உடனே அந்த இரங்கல் செய்தி அந்த இடத்துல இறப்பு இடத்துல இருக்கும்போதே அப்போ பத்திரிகையாளரை சந்திக்கும் போது ஆருத்ரா விஷயத்தை வந்து இவர் பேசுகிறாரு. சொன்ன உடனே அப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து அது பெரிய விஷயமா பேசி அங்கே தவறு இருக்குன்றதை தெரிஞ்சும் அதை வந்து சரி கட்ட தான் அவர் பார்த்தாரு. அதுக்கு இன்னொரு விஷயத்தை அவர் கொண்டு வந்து இவர் மேலே பழி சொல்லி இந்த மாதிரிலாம் இருந்தது, ஹிஸ்ட்ரி ஷீட்டர் அப்படின்லாம் சொல்லி அதை வந்து தேவையில்லாத வாக்குவாதம். அப்போ வந்து நான் இது அதுன்ட்டு ரெண்டு பேரும் பேசி அதுக்கு உண்டான விஷயங்களும் அவர் வந்து அதை வந்து எல்லாத்தையும் சப்மிட் பண்ண தான் செஞ்சாங்க. அதை சொன்னாலும் அதற்கு பதில் இல்லை. சரி, நாங்கள் சொல்லிட்டோம், உங்கள் சைடில் இருந்த விஷயத்துக்கு இன்னும் பதில் இல்லை. ஆனால் இப்பயும் வந்து அவங்க கட்சியில் மாநில பொறுப்பில் அந்த நபர் இருக்கார். அப்போது ஒரு தமிழகத்தில் எந்த ஒரு நபரும் ஈஸியாக வந்து ஒரு மக்களை ஏமாற்றி பணத்தை எடுத்துக்கொண்டு போனாலும் இந்த கட்சியானது அவங்களுக்கு வந்து வெஞ்சாமரம் வீசுமா? இதை பார்க்கும்போது எவ்வளோ ஒரு சங்கடம் இருக்குது. அப்போ வந்து நம்ம மோடி அவர்கள் வந்து ஒரு தமிழகத்தில் வந்து கால் ஊனணும்னு நினைக்கிறாங்க. அப்போ தமிழக மக்களுக்கு உண்டான தேவையை சரி செய்கிறதுக்கு அவங்க கட்சியிலேயே ஒரு பெரிய திருடன் கூட சொல்லலாம், அபகரிச்சுட்டு அவர் இருக்கார். இன்னும் அவர் சூப்பராக வளம் வந்துட்டு இருக்காங்க. அத்தனை பேர் வந்து 1 லட்சம் பேர் வந்து 5000 கோடியை இழந்த மக்கள் இன்னும் வந்து அவங்க என்ன எப்படி எப்படிலாம் கட்டியிருப்பாங்க, எந்த நம்பிக்கையில் கட்டினாங்க? அப்போ அவங்களோட நம்பிக்கையை தொலைச்சிட்டு இப்போ அவரை வந்து ஒரு பதவி கொடுத்து அழகு பார்த்து உட்கார வச்சுருக்காங்க. அப்போ மக்களுக்கு பிஜேபி மேலே என்ன நம்பிக்கை இருக்கும்? மோடி அவர்கள் மீது என்ன நம்பிக்கை இருக்கும்?
இப்போ படிக்க போயிட்டாரு மேடம். இப்போ
அவர் படிக்க போவார், இன்னும் படித்து படித்து அடுத்தடுத்து அவர் நாலேஜ் அவர் வளர்த்துக்கிறாரு. நாட்டு மக்களுக்கும் நம்ம கட்சிக்கும் என்ன பண்ணணும், கட்சிக்குள்ளே இருக்கவங்க செய்கிற தவறை எப்படி சரி செய்யணுன்ற அதை படிக்க தெரியலையே அவருக்கு. அதை வந்து என்னன்ட்டு அவர் தான் சொல்லணும்.
பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு முன்னாடி செல்வ பெருந்தகை அவர்கள் புதிய தமிழகம், அதுக்கப்புறம் புரட்சி பாரதம், விசிக, இப்போ இருந்த பகுஜன் சமாஜ், அதுக்கப்புறம் தான் வந்து காங்கிரஸ் வந்திருக்காரு. கட்சி தாவல் அடிக்கடி பண்ணுறா நபர்னு சொல்கிறாங்க, குற்றச்சாட்டு மாதிரி வைக்கிறாங்க. இன்னொன்று வந்து ஆடிட்டர் பாண்டின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி ஒரு கொலை வழக்குலையும் ஒரு நிரூபிக்கப்படல, பட் ஆனால் குற்றவாளிங்கிற நபர் லிஸ்ட்ல வருந்தான்னு சொல்கிறாங்க மேடம். ஏன் இந்த குற்றப்பின்னணி உள்ள தலைவர்கள் ஏன் காங்கிரஸ்ல அடிக்கடி வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பொது கருத்து இருக்கு.
அப்படி இல்லை, நான் அதுதான் அதாவது நான் முன்னாடியே சொன்னது தான். இப்போ ஒரு ஒரு கட்சி தாவல் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து 3 இயக்கத்தில் இருந்தாங்க அப்படின்றது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதை கட்சின்றதை பதிவிடுறாங்க, அது மொதல் தவறு. அதுக்கப்புறமா வந்து கட்சின்னு பார்த்திங்கன்னா விசிகால இருந்தாங்க. இருந்தால் அது சில கருத்து வேறுபாடுகள் அது நிறைய அவர் சொல்லி விளக்கம் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமா அவங்க வந்துட்டாங்க. இப்போ கூட விசிகா கட்சியில் இருக்க தொல் திருமாவளவன் அண்ணனும் சரி, தலைவர் அவர்களும் சரி, பேசுகிற விஷயங்களையும் எந்த கருத்து வேறுபாடும் எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பகை இருந்தது, இந்த மாதிரி கஷ்டங்கள் இருந்ததுன்னு யாருமே எதையுமே வெளிப்படையாக சொல்லிக்கிட்டது கூட கிடையாது. இதுதான் ஒரு உண்மையான அரசியல், ஆரோக்கியமான அரசியல் சொல்லுவேன். என்ன விருப்பு வெறுப்பு இருந்தாலும் அதில் வந்து அவங்களுக்கு பிடிக்கல, பிரிஞ்சுட்டாங்க, அவ்வளோதான், விலக்கி இப்போ அவங்க ஒரு இடத்துல பயணம் செய்கிறாங்க, இவங்க ஒரு இடத்துல பயணம் செய்கிறாங்க. இதை தேவையில்லாமல் திருப்பி திருப்பி இவங்க மேலே குற்றம் சொல்கிறது, அவங்க மேலே குற்றம் சொல்கிறது, அது சரியான்னு கேட்டால் அது தவறுன்னு நான் சொல்லுவேன். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இவர் ஆடிட்டர் பாண்டியன் வழக்கு சொல்கிறாங்க. சரி, என்ன விஷயங்கள் தவறே இருந்தாலும் அதை வந்து கோர்ட் வழியாக போய் அதுக்கு உண்டான விஷயங்கள் வந்து தீர்ப்பு வழங்கப்பட்டு இதில் வந்து இவருக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற விஷயம் வரைக்கும் அது கொண்டு வந்திருக்காங்க. அப்போ சட்டம் தவறு சொல்லியிருக்கா?
அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நான் உங்ககிட்ட முன் வைக்கிறேன். ஸோ எல்லா எவிடன்ஸையும் அவர் கையில் வச்சுருந்து இதை வந்து நீங்கள் கூகுளில் போய் கூட சர்ச் பண்ணி பாருங்கள். இந்த இந்த வழக்கின் கீழே வந்து எனக்கு வந்து இதெல்லாம் புனையப்பட்டது, இதில் இருந்தெல்லாம் நான் உடச்சி நான் வெளியில் வந்திருக்கேன், இதெல்லாம் தவறு இல்லைன்னு சொன்னதுக்கப்புறமா ஓகே தவறாக போயிடுச்சு, இது வந்து நாங்கள் வந்து இதை நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம்னு சொல்லி சொன்னாங்க. இதை தான் அண்ணாமலை அவர்கள் சொல்லும் போதும் இதை முன் வச்சாங்க. அப்போ வந்து இது எல்லாமே இருக்குன்ற எவிடன்ஸையும் அவரை வந்து பத்திரிகையாளர் முன்னாடி காமிச்சாங்க. ஸோ இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. திருப்பி இதை வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த நாட்டில் பேசுகிறதுக்கோ சரி செய்கிறதுக்கோ எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் விட்டுட்டு ஒரு தனி நபரை கார்னர் பண்ணி பேசுகிற அளவுக்கு இப்போ என்ன நடந்து போச்சு?
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் சாதாரண ஒரு நபர் மேலே இந்த வழக்கு தொடரல, இந்த சந்தேகமும் படலை, ஒரு பதவியிலையும் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கிற ஆள் தான், எந்த முகாந்திரம் இல்லாமல் நாங்கள் எப்படி கம்ப்ளீட் பண்ணுவோங்கிறாங்க.
இல்லை, அப்படி கிடையாதுங்க. இப்போ ஒரு அதாவது என்ன சொல்கிறது, ஒரு பர்சன்னா நம்ம இந்திய குடிமகன் தான் அப்படின்னும் போது அவர் தவறே செஞ்சதால் யாராக இருந்தாலும் அதை வந்து சரி செய்கிறதுக்கோ இல்லை தவறுன்றதை சுட்டி காட்டி அவரை வந்து என்ன பண்ணணுன்றது தான் சட்டம் இருக்குது. சட்டம் தன் கடமையே செய்ய தான் செய்யுது. அப்படி வந்து இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் இப்போ வந்து ஒன்றும் இல்லாத விஷயத்தை திருப்பி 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 சொல்கிறதுல எந்த விதத்தில் சரி அப்படிங்கிறது ஒரு விஷயம். ரெண்டாவது, நீங்கள் சொல்லுங்கள், சந்தேகப்படுங்க, வேண்டான்னு சொல்லலை. அதுக்குன்னு ஒரு வரைமுறைன்னு ஒன்று இருக்குது. அதை நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியதுதானே. அப்போ நீங்கள் காவல்துறையை நீங்கள் அணுகலை, இல்லை வந்து வழக்கு தொடரணும்னு சொல்லிட்டு நீங்கள் நீதிமன்றத்தை அணுகலை, நீங்கள் நேரடியாக கொண்டு போய் rahul gandhi அவர்கள்கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்லி அவங்க சொன்ன விஷயம் கூட இவர் மேலே சந்தேகம் இருக்குது, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தா கூட சரி ஓகே, அவங்களோட ஆதங்கம் அது வந்து நான் வந்து மதிக்கிறேன் அப்படி அவங்க சொல்லியிருந்தா கூட அவங்க பரவாயில்ல. ஆனால் அவங்க சொன்ன விஷயமே பார்த்தீங்கன்னா அவரோட வந்து மாநில பதவியிலேருந்து தலைவர் பதவியிலேருந்து தூக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அப்போ இதில் வந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தா என்னோட பார்வைக்கு தெரிஞ்ச விஷயங்கள் இப்போ இது வந்து பதவி ஏற்ற நாளில் இருந்து இவர் வேகமாக செயல்படுறது. இப்போ சொல்லப்போனால் இப்போ இந்த 7 மாத காலத்தில் வந்து 25,000 கிலோமீட்டருக்கு மேலே வாகனத்திலேயே அவங்களுக்கு ஃபுல்லாகவே ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி வந்துகிட்டே இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலும் இருக்குது. ஸோ எல்லா இடங்கள்லையும் காங்கிரஸ் சார்ந்த மக்களையும் சரி அந்த கட்சி சார்ந்த நிறை குறைகளை கேட்டு தெரிஞ்சு அதை சரி செய்யணுன்ற ஒரு முயற்சியில் அவர் முன் வச்சு இறங்கியிருக்கார். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது ஆர்ப்பாட்டங்களையும் சரி என்ன பிஜேபி சொன்னாலும் பதில் கொடுத்துட்டு இப்போ என்ன தேவை, எங்கள் rahul gandhi யை பற்றியே இப்போ வந்து எத்தனை பேர் சொன்னாங்க. இதெல்லாம் வந்து இப்போ நம்ம எந்த நாட்டில் இருக்கோன்றது எனக்கு தெரியல. என்ன சொல்கிறாங்கன்னா நாக்க இருப்பேன்னு சொல்கிறாங்க, 11 லட்சம் கொடுப்பேன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து வன்மையை வந்து யார் தூண்டி விடுறது சரியா? இப்போ வந்து ஒரு அரசியல் தலைவர்கள் ஒரு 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 மக்களால் நியமிக்கப்பட்டவர்கள், அவங்க வந்து என்ன பண்ணணும், மக்களோட நிறை குறைகள் தவறே செஞ்சால் கூட அதை நீங்கள் வந்து சரி செய்கிற நீங்கள் இடத்துல இருக்கீங்க. நீங்கள் வந்து பதவி ஏற்கும்போது என்ன சொல்லி பதவி ஏற்கிறீங்க?
இந்த மாதிரி வெஞ்சன்ஸை வச்சுட்டா நீங்கள் பதவி ஏற்கிறீங்க? என்ன ஒரு இது இருந்தாலும் அந்த நேரத்தில் கோபம் படாமல் எதுவும் பண்ணாமல் அதுக்குண்டான நீதியை தான் நம்ம வழங்கணும். அந்த நேரத்தில் என்ன செய்யணுமோ அதை தான் நீங்கள் செய்யணும்னு சொல்லி சங்கல்பம் எடுத்து தான் நீங்கள் வரீங்க அதில். அப்படின்னும் போது அங்கே இருக்கிறவங்க பேசுகிறவங்க வந்து நாக்க வெட்டுவேன், 11 லட்சம் கொடுங்க வெட்டி கொண்டு வரவங்களுக்கு, அதுக்கப்புறமா வந்து தேச துரோகி, இதெல்லாம் என்ன பேச்சு? அப்போ இவங்க என்ன சொல்ல வந்து காத்திருக்காங்க? அப்போ இவங்களெல்லாம் பார்த்தாக்கா வர யங்ஸ்டர்ஸ்லாம் என்ன நினைப்பாங்க? அப்போ இவங்கெல்லாமே சொல்கிறாங்க நம்ம செஞ்சால் என்ன? அப்போ இவங்க முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் இருக்க மக்களை வந்து பாதுகாக்கும் தோணியில் இல்லை. தலைவர்களே இந்த நிலைமைனா சாமானிய மக்களுக்கு என்ன நிலைமை? அதுதானே கேட்க வேண்டியதாக இருக்குது. அது அவங்க தான் பதில் சொல்லணும். இதெல்லாம் கேட்டாக்கா உடனே வந்து அவங்க மேலே ஏதாவது ஒரு விஷயத்தை பழியை சொல்லி வேறு திசை திருப்பும் வேலையில் பார்த்தா என்ன பண்ண முடியும்? அப்போ கேள்வியே கேட்கக்கூடாது. நீங்கள் தவறு செஞ்சால் வாயை மூடிட்டு மௌனம் சாதிக்கணும்னா என்ன அது?
congress rahul காந்திட்டேருந்து இதில் ஏதாச்சும் இன்டிமேஷன் வந்திருக்கா மேடம்? இந்த இந்த
இல்லை, அவர்கிட்டேருந்து எந்த பதிலும் வந்த மாதிரி எனக்கு தெரியல. இருந்தாலும் இவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ தான் அது ஒரு ஒரு இடங்கள்லையும் பேசப்பட்டுட்டு இருக்குது. இதை வந்து அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க, வாயை மூடி உட்காரணும்னு நினைக்கிறாங்க. அது முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் மேலே சந்தேகம் இருக்கா, தாராளமாக சந்தேகப்படலாம். அதுக்குண்டான வழிகள் இருக்குல்ல, அதை ஃபாலோ பண்ணுங்கள். அதை தாண்டி எதுக்கு இந்த தேவையில்லாத விஷயங்கள்? சரி செய்கிறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதை தாண்டி இது வந்து தேவையில்லாத விஷயங்கள் பேசுகிறது வந்து கொச்சைப்படுத்துகிற மாதிரி இருக்குது.
அடுத்தடுத்து என்கவுண்டர்ஸ் நடந்துட்டு இருக்கேன் மேடம். அவங்க சார்பு என்ன சொல்றாங்கன்னா, கூலிப்படை இவங்க, கூலி கொடுத்தது யாரு, அவங்கள விட்டுறாங்களேன்னு மாதிரி ஒரு கருத்து சொல்றாங்க மேடம்.
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ காவல்துறையை நம்புகிறேன்னு சொல்கிறாங்க. காவல்துறையை நம்புகிறேன்னு சொல்லிட்டு அவங்க வேலையை அவங்க செய்கிறாங்க. இப்போ 3 என்கவுண்டர் கிட்ட நடந்திருக்கு. அப்படின்னும் போது இந்த 3 மாத காலத்துக்குள்ளே இத்தனை விஷயங்கள் நடந்திருக்கு. 29 பேர்கிட்ட அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து காவல்துறை ஒன்றுமே செய்யாமல் தான் இதெல்லாம் நடக்குதா? அப்போ அவங்க சைட்லேருந்து எந்த விசாரணையும் இல்லையா? சட்டம் எந்த கடமையும் செய்யலையா? அப்போ எல்லாத்தையுமே வந்து நம்ம தப்பு சரியில்லை அப்படின்ற ஒரு கோணத்திலேயே நம்ம பார்த்தோம்னா சாமானிய மக்கள் என்ன நினைப்பாங்க? என்னோட கேள்வி இதுதான். எல்லாத்தையுமே வந்து தவறுதலான பார்வையில் பார்த்தோம்னா அப்போ நாங்கள் ஒரு ஒரு விஷயத்தையும் நாங்கள் முன்வைக்கிறோம். அதானி விஷயத்தில் நடந்த விஷயத்துக்கு பதில் சொல்லுங்கள். எல்ஐசி பணம் பட்டுவாடாவில் வந்து மக்களோட பணம் எத்தனை பர்சன்டேஜ் வந்து குறைஞ்சிருக்கு, அதெல்லாம் நீங்கள் எடுத்திருக்கீங்களே, அதெல்லாம் வந்து ஒரு தனிநபர் மட்டும் எடுத்து அவங்களோட தேவைக்கு யூஸ் பண்ணுறதுக்கு எந்த விதத்தில் சரி? எத்தனை பேர் பணம் அடிச்சுட்டு ஓடி போனாங்க, அவங்கள நம்ம பிடிக்கிறதுக்கு ஏதாவது இருக்கா? இந்த விஷயத்தெல்லாம் கேட்டால் ஏன் மௌனம் சாதிக்கிறீங்க? இதுக்கெல்லாம் பதிலே இல்லையே. இப்போ நியாயம்னா இப்போ ரெண்டு சைடுமே இருக்கணும். நான் தவறு செஞ்சாலும் சரி, நீங்கள் பண்ணாலும் சரி, அதுக்குண்டான விஷயத்த நடுத்தரமாக நின்று அவங்க சொல்லணும், நடுநிலையா நின்று. அதை விட்டுட்டு எனக்கு ஒன்றுனா ஒன்று, உங்களுக்கு ஒன்றுனா ஒரு வேற மாதிரி பார்வையில் பார்ப்பேன்னா அது எந்த விதத்தில் சரி? அப்போ முற்றிலும் வந்து எதுவுமே சரி இல்லாமல் யார் மேலேயே பழி சொல்லி காவல்துறை சரியில்லை, இங்கே இருக்க தமிழ்நாடு அரசாங்கம் வந்து சரியாக நடத்தப்படலை அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தில் சரி? அப்போ ஒட்டுமொத்தமாக எல்லாரையும் சந்தேக கண்ணோட பார்த்தோம்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது.
நம்ம சமீபத்தில் பெரியாரோட பிறந்தநாள் என்று தமிழக வெற்றி கழக திரு விஜய் அவர்கள் வந்து நேரில் சேர்ந்து மாலையிட்டார் மேடம். அதை வந்து சில தேசிய கட்சி விமர்சிச்சும் பேசியிருக்காங்க. திமுக சேர்ந்த திரு விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து எந்த அரசியல்வாதியும் எந்த அரசியலை மையப்படுத்தியும் பெரியார் இல்லாமல் எதுவும் பண்ணிட முடியாது அப்படின்னு சொல்றாங்க மேடம். இதை பற்றி உங்களுக்கு என்ன கருத்து?
அதாவது வந்து பொதுவாக அரசியலுக்கு அப்படின்னு வராங்க அப்படின்னா, இது என்னோட தனிப்பட்ட பார்வை. அரசியலுக்கு வராங்க அப்படின்னு சொன்னால் எந்தெந்த தலைவர்கள்லாம் நல்லது பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு மரியாதை செய்யணும்னு நினைப்பாங்க. அவங்களோட பிறந்த நாளோ இறந்த நாளோ அவங்களுக்கு வந்து நேரடியாக போய் மாலை அணிவிக்கிறதும் மலர் தூவுறதும் இது வழக்கமாக வந்து நமக்கு பெரியவங்க சொல்லி கொடுத்தது. ஸோ அந்த பாணியில் அவர் செஞ்சுருப்பார். அதை வந்து எடுத்துக்கிற மனப்பான்மை, அவங்க யோசிக்கிற விதம் வந்து வேறுபட்டு இருக்கலாம். அதை நம்ம சரியாக தவறான வந்து விமர்சனம் பண்ணுறது கூட சரியில்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
நம்ம இது வரைக்கும் என் கேள்விக்கு பொறுமையாக பதிலளிச்சவங்களுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.